Welcome to my channel மலரும் மொட்டுக்கள். முன்னாடி காலத்தில் கண்ணாடினா என்னன்னே தெரியாத அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒருத்தனுக்கு கண்ணாடி கிடைக்கிறது. அதனால் அவனுக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத இந்த கதையில் நம்ம பார்ப்போம். ஒரு கிராமத்தில் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. கணவன் என்ன பண்ணுறான், காட்டில் இருக்கிற மூங்கில்களெல்லாம் வெட்டிட்டு வந்து அதை அழகான கூடைகளாக செய்து சந்தையில் போய் வியாபாரம் பண்ணுற தொழில் பண்ணிட்டு வந்தான். அன்னைக்கும் அதே மாதிரி அவனோட மூங்கில்களை கூடைகளாக பின்னிக்கிட்டு அது அவனோட மனைவிட்ட பேசிகிட்டே இருந்தான். கூடைகள் எல்லாம் பின்னி முடிச்சதுக்கப்புறமா சந்தையில் போய் கூடைகளை விற்கிறதுக்கு தயாராக புறப்பட்டான். சந்தைக்கு போனதும் அங்கே இருக்கிற மக்களெல்லாம் அவன் கூப்பிட்டான். மக்களே, இங்கே பாருங்க, அழகான கூடைகள், மூங்கில் கூடைகள் தரமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு என்கிட்ட இந்த கூடைகளை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அங்கே வெளியூர்ல இருந்து ஒரு ஆள் அவன்கிட்ட இருந்த கூடைகளை வாங்கிட்டு ஒரு கண்ணாடியை கொடுத்தாரு. அவனுக்கு கண்ணாடினா என்னன்னே தெரியாது. கண்ணாடியில் அவனோட முகத்தை பார்த்துட்டு, என்னது இது, என்னோட அப்பாவோட புகைப்படம் மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டான். தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த கண்ணாடியில் அவனோட முகத்தை பார்த்துட்டு இது அப்பாவோட புகைப்படம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கூடையில வச்சுட்டு அப்படியே தூங்குவான். இதை பார்த்துட்டே இருந்த அவனோட மனைவி, என்ன இதை இவர் ஒரு கூடையில என்னதையோ மறைச்சி மறைச்சி வச்சுட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டு இருந்தான். அடுத்த நாள் அவன் வியாபாரத்துக்கு கிளம்புனதும் அந்த கூடையில இருக்கிற கண்ணாடியை எடுத்து பார்த்தான். அவளோட முகம் அதில் பிரதிபலிச்சது. அவன் நினச்சிக்கிட்டா, ஒரு பொம்பளையோட முகத்தை தான் இவர் புகைப்படமாக எடுத்து வச்சுட்டு தினமும் ராத்திரி அதை பார்த்துட்டு இருக்காரு, இன்னைக்கு வரட்டும், அவர்கிட்ட நான் கண்டிப்பாக கேட்குறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். அவன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவ கேட்டா, அந்த கூடையில யாரோட புகைப்படத்தை வச்சுட்டு தினமும் ராத்திரி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டு சண்டை போட்டான். அவனும், அது என்னோட அப்பாவோட புகைப்படமாச்சே, எனக்கு ஒரு ஆளு கூட வாங்கினதுக்காக அதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் நம்பல. இப்படி ரெண்டு பேருக்கு சண்டை முத்தி போச்சு. ஊர் தலைவரும் வந்துட்டாரு. மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. ஊர் தலைவர்கிட்டையும் அவ சொல்றான், ஐயா, இவன் யாரோ ஒரு பொம்பளையோட புகைப்படத்தை வச்சுட்டு தினமும் ராத்திரி அதை பார்த்துட்டு பார்த்துட்டு மறைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றான். அவன் சொல்றான், ஐயா, அது என்னோட அப்பாவோட புகைப்படம் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்த உடனே ஊர் தலைவர் சொல்றாரு, பேசாம அந்த பொருளை எடுத்துட்டு வாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்றா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை எடுத்துட்டு வர சொல்றாரு. கண்ணாடி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறாங்க. ரெண்டு பேரோட முகமும் அதில் தெரியுது. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து சிரிக்கிறாங்க. இது உங்களோட முகம் தானே அதில் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கண்ணாடினா என்ன அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு புரியுது. அதுக்கப்புறமா சந்தோஷமா அவங்க வீட்டை நோக்கி போனாங்க. Thank you for வாட்சிங் மலரும் மொட்டுக்கள். Don't forget to subscribe.